பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி பலப்படுத்துகிறார். 105வது சங்கீதம் 15வது வசனத்தை பாருங்கள். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். தாம் அபிஷேகம் பண்ணின தம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வைராக்கியம் பாராட்டுகிற தேவன் நம்முடைய தேவன். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். என்றாலும் இயேசு கிறிஸ்துடைய சரீரமாகிய சபைக்கு 5 வகையான ஊழியங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தல ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம், சுவிசேஷ ஊழியம், மேய்ப்பர்கள் ஊழியம், போதகர்கள் ஊழியம் என்பதாக. இவைகள் இல்லாமல் இன்னும் இதர அநேக ஊழியங்கள் இருக்கிறது. மிஷினரி ஊழியங்கள், ஆவிக்குரிய புஸ்தகங்கள் எழுதக்கூடிய ஊழியங்கள், சண்டே கிளாஸ் ஊழியங்கள், பாடல் ஊழியங்கள், உதவிக்காரர் ஊழியங்கள், இன்னும் மூப்பர்கள் என்று சொல்லிட்டு அப்படியான பல ஊழியங்கள் இருக்கிறது. அபிஷேகம் சொல்லும் பொழுது தேவன் தம்மையே ஒரு மனுஷனுக்குள்ளாக ஊற்றி விடுகிறது தான் அபிஷேகம். அவர்களை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கிற ஊழியத்தை, சித்தத்தை செய்வதற்கு தேவையான ஞானம், பலன், வல்லமை, சாதகமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அந்த அபிஷேகம் கொடுத்து விடுகிறது. அப்போ தேவன் சொல்லுகிறார், நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்பதாக. ஏன்னாக்கா அந்த அபிஷேகம் பண்ணினவர்களை தொடும் பொழுது அந்த அபிஷேகத்தையே நாம் தொடுகிறோம். கிறிஸ்து என்ற அந்த வார்த்தைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மற்றும் அவருடைய அபிஷேகம். அப்போ அபிஷேகம் பண்ணினவர்களை நம்ம தொடும் பொழுது கிறிஸ்துவையே நம்ம தொடுகிறோம், அவருடைய பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாகவே செயல்படுகிறோம் என்பதாக. இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுதுதான் அநேகர் எழும்பி ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக ஊழிய ஸ்தாபனங்கள், சபைகள், நடக்கிற ஊழியங்கள், நடந்த அற்புதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முறுமுறுத்து குறை சொல்லி நியாயம் தீர்த்து வதந்திகளை பேசி அப்படியாக தேவனுடைய தண்டனைகளுக்கு ஆளாகி விடுகிறார்கள். மோசே ஆரோன் தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்தில் தேவன் வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஆனால் அந்த ஜனங்கள் பல தடவை தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய மோசே ஆரோனுக்கு விரோதமாக எழும்பி முறுமுறுத்து குறை சொல்லி கல்லெடுத்து அடிக்கலாம் அவர்கள் வந்து விடுகிறார்கள். அப்போ மோசே சொல்லுகிறார், நீங்கள் எங்களுக்கு விரோதமாக அல்ல, தேவனுக்கு விரோதமாகவே முறுமுறுக்கிறீர்கள் என்பதாக. தேவனும் சொல்றாரு, இந்த ஜனங்கள் இத்தோட 10 முறை என்னை பரீட்சை பார்த்தார்கள் என்று சொல்லி அவர் கடிந்து கொள்கிறார். அவருடைய தண்டனையையும் அங்கே அனுப்புகிறார். அநேகர் அதில் மரித்தும் போகிறார்கள். மோசேயுடைய சொந்த மூத்த சகோதரி மிரியாம் ஒரு விசை மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து விடும்பொழுது தேவனுடைய கோபத்தினால் அவளும் குஷ்டரோகத்தை பெற்றுக்கொள்கிறாள். ஆனால் பிற்பாடு மோசே தேவனிடத்தில் கெஞ்சி அவன் ஜெபித்த பொழுது 7 நாட்கள் கழித்து அந்த குஷ்டரோகத்தை அவளை விட்டு நீக்கி போடுகிறார். இன்றைக்கு இணையதளம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் மீடியாக்களை பயன்படுத்தி அநேகர் ஊழியக்காரர்களை, ஊழிய ஸ்தாபனங்களை, அவருடைய குடும்பங்களை, அவருடைய பிள்ளைகளை, அவருடைய வாழ்க்கை காரியங்களை எல்லாம் குறை சொல்லி முறுமுறுத்து நியாயம் தீர்த்து வதந்திகளை பரப்பி அப்படியாக செய்து விடுகிறார்கள். அதனுடைய விளைவாக தேவனுடைய கோபம்தான் பற்றி எரிகிறது. ரோமர் 14வது அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறாரே. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஊழியம் செய்யக்கூடியவர்களுக்கு தேவனே எஜமானனாக இருக்கிறார் என்பதாக. அவர்கள் விழுந்தாலும் நின்றாலும் தேவன்தான் உத்தரவாதியாக இருக்கிறாராம். அவர்களை அவர் நிலைநிறுத்துவார். அவர்களை நிலைநிறுத்த அவர் வல்லமை உடையவராக இருக்கிறாராம். ஒரு சில இடங்களிலே பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள், தவறு நடந்து விடுகிறது, குற்றம் செய்து விடுகிறார்கள். ஏன் சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு வருகிறான். ஆகினால அந்த சாத்தானுடைய ஊழியக்காரர்கள் நீதியின் ஊழியருடைய வேஷத்தை தரித்து கொண்டு வருகிறார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், பொருளாசைக்காரர்கள் எப்படின்னு சொல்லிட்டு அநேகர் அப்படி இருக்கலாம். ஆவிகளை நாம் பகுத்தறிய வேண்டும். அவர்களுடைய போதனைகளிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களுடைய வலைகளிலே சிக்கிக்கொள்ளக்கூடாது. அதிலெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் தேவன் தாம் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் குறை சொல்லி குற்றப்படுத்தி அப்படியாக பேசிவிட, நடந்துவிட, அவர்களை குறித்து இல்லாததை பொல்லாததை சொல்ல, அல்லது சின்ன காரியங்களை கூட ஊதி ஊதி பெரிசாக ஆக்கிவிடக்கூடியவர்கள் இன்றைக்கு மீடியாவில் இருக்கிறார்கள். அதில் நீங்கள் பெரும்பாலானவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது தங்களுடைய அந்த யூடியூப் சேனலை வளர்த்து கொள்வதற்காகவும் அதன் மூலியமாக தாங்கள் பிரபலமாகுவதற்காகவும் பணம் சம்பாதிக்குவதற்காகவுமே இருக்கிறதே அல்லாமல் மற்ற எந்த காரணத்துக்காகவும் இல்லை. பாருங்கள், இஸ்ரவேல் தேசத்துக்கு சவுல் ராஜாவாக இருந்தபொழுது தாவீதின் மேலே காய்மக்காரம் கொண்டு பொறாமையினால் அவனை கொலை செய்து போட்டுவிட வேண்டும் என்கிறது அவனுடைய வாழ்க்கையின் லட்சியமாகவே தாவீதை துரத்தி கொண்டிருக்கிறான். தேவன் அவனை அவனுடைய கைக்கு ஒப்பு கொடுக்காமல் இருந்தார். ஆனால் ஒரு சில தடவைகள் சவுல் வகையாக வந்து தாவீதினுடைய கரத்தில் மாட்டிக்கொள்ளுகிறான். அந்த நேரங்கள் எல்லாம் தாவீது எப்படி நடந்தான் என்கிறதற்கு ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து காண்பிக்கிறேன். முதலாவதாக 1 சாமுவேல் புஸ்தகத்தில் 24வது அதிகாரத்தில் 6வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவன் தன் மனுஷரை பார்த்து, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொன்னான். ஒரு கெபியில வகையாக சவுல் வந்து மாட்டிக்கொண்ட பொழுது அவனுடைய வீரர்களை எல்லாம் கொந்தளித்து எழும்பி சொல்கிறாங்க தாவீதினிடத்தில், இதுதான் கரெக்டான நேரம், சவுலை நீ கொன்று போட்டு விடு என்பதாக.
ஆனால் தாவீது என்ன சொல்லுகிறான்? என் ஆண்டவன் மேலே நான் கை போட மாட்டேன், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதாக. ஆனால் இந்த சவுல் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய் தேவன் தம்முடைய கிருபையை அவனை விட்டு விலக்கி கொண்டார். கர்த்தருடைய ஆவியானவரும் அவனை விட்டு விலகி விட்டார். அது மாத்திரம் இல்லாமல் தாவீதை கொலை செய்யும்படிக்காக சுற்றி கொண்டிருக்கிறான். தாவீது சொல்றான், என் ஆண்டவன் அவர் மேலே நான் என் கையை போட மாட்டேன், காரணம் அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லி. அதே போல 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 9-11 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, சவுல் மறுபடியும் தாவீதினுடைய கரத்தில் வந்து வகையாக சிக்கிக் கொள்ளுகிறான். அந்த நேரத்தில் அவனுடைய வீரர்கள் அதே போல எழும்பி அவனை கொலை செய்து போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி சொன்ன பொழுது தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தவர் மேலே கையை போட்டு குற்றமில்லாமல் போனவன் யாரு? அந்த சவுல் ராஜா தேவனால் அடிக்கப்பட்டு அல்லது காலம் வந்து இயற்கையாக மரித்து யுத்தத்துக்கு போய் செத்தால் ஒழிய சாகட்டும், நான் என் கையை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தவர் மேல் என்னுடைய கையை போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காத்து கொள்வாராக என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். இதுதான் தேவனுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியம். தன்னை கொலை செய்யும்படிக்காக தேடிக்கொண்டிருக்கிற அந்த மனுஷனிடத்திலேயே தாவீது அவர் மேலே வைக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தின் நிமித்தம் அப்படி நடந்து கொண்டான்னு சொன்னாக்கா, இன்றைக்கு விசுவாசிகள் தேவனுடைய ஜனங்கள் இப்படிப்பட்ட வார்த்தையினால் நம் எச்சரிப்பு அடைய வேண்டும், கர்த்தருக்குள்ளாக நம்ம பலன் அடைய வேண்டும். இதே தாவீது அவன் ராஜாவாக ஆகி பாவம் செய்து விட்ட பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை அவனுடைய அரண்மனையில் வந்து சந்தித்து நாசுக்காக அவனுடைய பாவத்தை சொல்லி அவனுக்கு உணர்த்தி, தாவீதும் அந்த பாவத்தின் நிமித்தம் அவன் உணர்வடைந்து தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியாக நீங்கள் அறிந்திருக்கிற ஊழியர் பாவம் செய்து விடுகிறாங்க, குற்றம் செய்து விடுகிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவர்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஊழியராக இருந்தால் நீங்கள் சந்தித்து தேவனுடைய வசனத்திலிருந்து பரிசுத்த ஆவியினுடைய உதவியோடு குற்றத்தை நீங்கள் காண்பிக்கலாம். மற்றபடி அப்படியான காரியங்களை நீங்கள் காணும் பொழுது ஊழியக்காரர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டும் என்பதாகத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, புதிய ஏற்பாட்டில் நம்ம வரும்பொழுது அப்போஸ்தலர் பவுல் தான் ஊழியம் செய்துவிட்டு வரக்கூடிய எல்லா இடங்களிலையும் அந்த ஜனங்களை பார்த்து திரும்ப திரும்ப கேட்கிற ஒரு காரியம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்பதாக. அதில் முக்கியமாக எபிரேயர் புஸ்தகம் 13வது அதிகாரம் 18வது வசனத்தில், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் நல் மனசாட்சி உள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் யோகியமாய் நடக்க விரும்புகிறோம் என்று நிச்சயித்திருக்கிறோம். அப்போஸ்தலர் பவுல் நல் மனசாட்சியோடு யோகியமாக நடக்க விரும்பி நிச்சயித்து அப்படியாக ஊழியத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் ஜனங்கள் அதற்காக ஜெபிக்கும்படிக்காக கேட்கிறார். அப்போ விசுவாசிகள், தேவனுடைய ஜனங்கள் இன்றைக்கி ஊழியம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறது ஒரு பெரிய நம்ம மேல் விழுந்த ஒரு கடமையாக தேவன் சொல்லுகிறார். அது மாத்திரமல்லாமல் வசனங்களை நாம் கவனமாக வாசித்து பார்க்கும்பொழுது அவர்கள் இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரவான்களாக எண்ணிக்கொள்ளுங்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. மாத்திரமல்லாமல் அவர்களை நீங்கள் மதித்து மிகவும் அன்பாக நடத்துங்கள் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் உங்களை வழி நடத்தக்கூடிய உங்களுடைய ஊழியக்காரர்களாக இருப்பாங்கன்னு சொன்னாக்கா, நீங்கள் இருக்கிற சபையின் ஊழியக்காரராக இருப்பாங்கன்னு சொன்னாக்கா, அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்பதாக அதே எபிரேயர் 13வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆகையினால இப்படியாக இன்றைக்கு மீடியாக்கள் மூலியமாக தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுடைய அந்த காரியங்களை பார்த்து நாமும் அந்த பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ளும்படிக்கு உதவி செய்யும்படிக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ நீர் உம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வைராக்கியம் பாராட்டுகிற கர்த்தர். நான் அபிஷேகம் பண்ணி வைத்தவர்களை தொடாமல் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்று சொல்லி சொன்ன கர்த்தர், மறுபக்கம் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், அவர்களை இரட்டிப்பான கனத்தோடு நடத்துங்கள், மிகவும் அன்பாக அவர்களை எண்ணிக்கொள்ளுங்கள், அவர்களுக்கு கீழ்ப்படிந்த நடங்கள் என்று சொல்லி சொல்லுகிற கர்த்தாவே, பரிசுத்த ஆவியானவர் இவைகளுக்கான உன்னத பலத்தினால உம்முடைய ஜனத்தை நீர் நிரப்புவீராக, ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கிறவர்களாக பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.